அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இத்தா தொடர்பாக சில சட்டங்கள் கேட்கப்பட்டிருக்கிறது. இத்தாவை பொறுத்த வரைக்கும் திருமணம் முடித்த பின்னால் ஒரு பெண் வந்து தலாக் சொல்லப்பட்டால், ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக ஒரு பெண் வந்து தலாக் சொல்லப்பட்டால் அந்த பெண் வந்து மூன்று மாதங்கள் வந்து இத்தா இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அதே போன்று வந்து ஒரு கணவன் மரணித்து விட்டால் அந்த மரணத்திற்கு பின்னால் ஒரு பெண் வந்து நான்கு மாதங்களும் பத்து நாட்களும் வந்து இத்தா இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அதனுடைய வரையறைகளை நான் பின்னால் சொல்கிறேன். அப்போ இந்த அடிப்படையில் வந்து இந்த இத்தா ஒரு பெண்ணுக்கு ஏன் அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான், கட்டளையிட்டிருக்கிறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷரியத்தாக ஆக்கியிருக்கிறார்கள் என்றால், ஒரு பெண்ணை தூய்மையாக்குவதற்காக. எப்படி ஒரு பெண் வந்து மறுமணம் செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். சில நேரங்களில் வந்து அந்த சமூகத்தில் ஒரு சிறந்த ஒரு பெண்ணாக, அது கற்புள்ள ஒரு பெண்ணாக வாழ வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்போ கணவன் மரணித்து விட்டால் அல்லது கணவன் தலாக் சொல்லப்பட்டு விட்டால் இத்தா முறை அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு இல்லாவிட்டால் சில நேரங்களில் அந்த பெண்ணினுடைய கருவில் வளர்கின்ற ஒரு குழந்தை வந்து யாருடைய குழந்தை என்பது ஒரு பிரச்சனையாக போய்விடும். அப்போ இன்றைக்கு தான் நவீன முறைகள் வந்து இருக்கிறது. ஆனால் அந்த நேரத்தில் வந்து இப்படி நவீன முறைகள் இருக்கலை. அப்போ அதனால் வந்து ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் அவள் இத்தா இருக்கிற போது அந்த குறிப்பிட்ட காலத்தில் இத்தா இருப்பாளாக இருந்தால் அந்த கருவுற்றிருக்கின்ற அந்த குழந்தை யாருடையது என்பது நிரூபணமாக ஆகிவிடும். இது முதலாவது விடயம். அடுத்ததாக ஒரு கணவனுக்கு அவள் துக்கம் அனுஷ்டிப்பதற்கு இஸ்லாம் வந்து அனுமதி அளித்திருக்கிறது. துக்கம் என்று சொல்கிற போது என்ன, ஒரு கணவனை இழந்த அந்த சோகத்தை அமைதியான முறையிலே காட்டுவதற்கு இஸ்லாம் வந்து எங்களுக்கு அனுமதி அளித்திருக்கிறது. அப்போ இந்த அடிப்படையிலும் ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் இத்தா இருப்பதன் மூலம் கணவனை இழந்தவள் என்கிற தன்னுடைய மனோநிலையை குறிப்பிட்ட அந்த காலம் மட்டும் காட்டிக்கொள்வதற்கு இஸ்லாம் வந்து அனுமதி அளித்திருப்பதைத்தான் இந்த இத்தா எமக்கு எடுத்து காட்டுகிறது. அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், இதா தல்லக்துமுன் நிசா ஃபதல்லிகுஹுன்ன லிஐத்தத்திஹின்ன வஹ்சுல் இத்தா. நீங்கள் அந்த பெண்களை தலாக் சொல்லிவிட்டால் அந்த குறிப்பிட்ட காலத்தில் வந்து அவர்களை நீங்கள் தலாக் சொல்லிவிடுங்கள், அவருடைய இத்தா காலத்தை நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பொதுப்படையாக இந்த இடத்துல சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ அல்லாஹு தாலா சில சட்டங்களை பற்றி சொல்கிற போது எங்களுக்கு தெளிவாக சொல்கிறான். எப்படி சொல்கிறான்? வல்லதீன யுத்தவஃபௌன மின்ஹும் மின்கும், உங்களில் வந்து மரணித்தவர்கள் அவர்களுடைய இத்தாவை பொறுத்தவரையில் வயதருன அஸ்வாஜன், மனைவிமார்களை கணவன்மார்களை மனைவிமார்கள் விட்டிருக்கிற நிலையில் இத்தா இருப்பார்களாக இருந்தால் எத்தரப்பஸ் நபி அன்பூசிகின்ன அர்பத்த அஷ்ஹுரின், இவர்கள் வந்து அர்பத்த அஷ்ஹுரின் அஷ்ரன், அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எப்படி இவர்கள் வந்து நான்கு மாதங்களும் பத்து நாட்களும் இத்தா இருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அர்பத் அஷ்ஹுரின் வ அஷ்ரன் சொல்லி காட்டுகிறான். திருப்பி சொல்கிறான், வஊலாத்துல் அஹ்மாலி அஜலுஹுன்ன ஐ யலஅன ஹம்லஹுன்ன அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கர்ப்பவதியாக இருந்த நிலையில் வந்து தலாக் சொல்லப்பட்ட பெண்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய இத்தா காலம் எப்போது என்று சொன்னால், எப்போது அவர்கள் குழந்தையை பிரசவிக்கிறார்களோ அப்போது அவருடைய இத்தா முடிந்து விடுகிறது. இப்போ ஒரு பெண் வந்து தலாக் சொல்லப்படுகிறாள், ஒரு பத்து நாள் கழிந்ததற்கு பின்னால் அந்த குழந்தையை அவள் பெற்றுவிட்டாள் என்றால் அந்த குழந்தை பிறந்ததிலிருந்து அந்த இத்தா முடிவடைந்து விடுகிறது. இதைத்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த இடத்துல வந்து சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இந்த அடிப்படையில் வந்து வேறொரு இடத்திலே கணவனால், அதாவது தலாக் சொல்லப்பட்ட ஒரு பெண்ணுக்கு இத்தாவை பற்றி அல்லாஹ் சொல்கிற போது, வல் முத்தல்லகாத் யதரப்பஸ்ன பி அன்ஃபுசிஹின்ன ஸலாசத்த குருஇன், மூன்று ஹைல் காலம் வரைக்கும் அந்த பெண்ணை வந்து தன்னுடைய இத்தா காலமாக கணக்கிட்டுக் கொள்வாள். அது வரைக்கும் அவள் அந்த இத்தா காலத்தை அவள் அனுஷ்டித்துக் கொள்வாள் என்று அல் குர்ஆனை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். மூன்று ஹைல் என்று சொல்கிற போது கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத அளவை சொல்லி காட்டுகிறது. அப்போ இந்த நேரத்தில் வந்து அந்த நாட்கள் சரியாக மூன்று மாதம் கணக்கிடப்படாவிட்டாலும் கூட மூன்று ஹைல் காலத்திலிருந்து துப்புரவு செய்யப்பட்டுவிட்டால் இந்த இத்தாவினுடைய காலம் முடிந்து விடுகிறது அப்படின்னு சொல்லி அல் குர்ஆனிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காட்டு நாங்கள் பார்க்குறோம். அப்போ தெளிவாக இஸ்லாம் என்ன சொல்கிறேன் என்றால், ஒரு பெண் வந்து இந்த இரண்டு கோணங்களிலும் எப்படி இத்தா இருக்க வேண்டும், எவ்வளவு காலம் இத்தா இருக்க வேண்டும் என்கிற ஒரு செய்தியை வந்து இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. அதே நேரத்தில் இன்னொரு சட்டத்தை இஸ்லாம் சொல்கிறது, ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிற போது உடலுறவு கொள்வதற்கு முன்னால் அந்த பெண் தலாக் சொல்லப்பட்டால் அல்லது கணவன் மரணித்து விட்டால் அதற்குரிய சட்டம் என்னவென்றால், அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், யா யுஹல்லதின ஆமனு இதா நகஹ்துமுல் முஃமினாத், மூமினான பெண்களை நீங்கள் திருமணம் முடித்துக் கொண்டால், சும்ம தல்லக்துமுஹுன்ன மின் கபுல அன் தமஸ்ஸுஹுன்ன, நீங்கள் அவர்களை தொடுவதற்கு முன்னால் நீங்கள் தலாக் சொல்லிவிட்டால், ஃபமாலக்கும் அலைஹின்ன மின் இத்தத்தின் ததுனஹா, அவளுக்கு இத்தா காலம் என்று நீங்கள் கணிப்பிடுவதற்கு எதுவுமே கிடையாது என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்குறோம். எனவே இது வந்து இரண்டு பேரும் வந்து திருமணம் முடிக்கின்ற நிலையில் வந்து ஏதாவது ஒன்று உடலுறவு கொள்வதற்கு முன்னால் நிகழ்ந்துவிட்டால் அவர்களுக்கு இத்தா இல்லை என்கிற ஒரு செய்தியை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காட்டு நாங்கள் பார்க்குறோம். அதே நேரத்தில் வந்து இத்தாவை பொறுத்தவரை எங்கே அந்த பெண் அனுஷ்டிப்பாள் என்றால், பொதுவாக இத்தாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் வந்து கணவனுடைய வீட்டில் தான் அந்த இத்தாவை இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது என்னவென்றால், ஒரு கணவனை ஒரு கணவன் வந்து ஒரு மனைவியை திருமணம் முடிக்கின்ற போது தன்னுடைய வீட்டில் தான் அதை மனைவியை வைத்திருக்க வேண்டும். அஸ்கினுஹுன்ன மின் ஹைது சக்கந்துமன் அப்படி அல்லாஹ் சொல்லுகிறான். நீங்கள் எங்கே இருக்கின்றீர்களோ அங்கே நீங்கள் உங்களுடைய மனைவிமார்கள் நீங்கள் குடிபெயர்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்போ இந்த அடிப்படையில் அவர்களுக்கு உரிய அந்த செலவுகளை அவருடைய உரிய காலத்திலே செய்ய வேண்டிய சில செலவுகளை கணவன் செய்ய வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. அல்லாஹு தஆலா இதை பற்றி சொல்கிற போது ஃபலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா ஃபஅல்ன ஃபீ அன்ஃபுசிஹின்ன பில் மவ்ரூஃப், உங்களுக்கு அவர்கள் செய்தவற்றுக்கு நீங்கள் நல்ல செலவுகளை நன்மையான விடயங்களை அவர்களுக்கு நீங்கள் செய்வதில் எந்த ஒரு குற்றமும் கிடையாது அப்படின்னு சொல்லி அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ உதாரணமாக ஒரு மனைவி வந்து கணவனுடைய வீட்டில் இருப்பதற்கான இன்னும் ஒரு ஹிக்மத், ஒரு ஞானமும் இருக்கிறது. என்னவென்றால், ஒரு மனைவி வந்து கணவனுடைய வீட்டில் இருக்கிற போதுதான் உதாரணமாக அந்த மூன்று தலாக் விடயத்தில் மூன்று முறை அந்த ஒரு பெண் வந்து தலாக் சொல்லப்படுகிற போது சில நேரங்களில் வந்து அந்த பெண்ணை தலாக்கிலிருந்து மீட்டெடுப்பதற்கு மூன்று தலாக்கு முடிவடைவதற்கு முன்னால் இரண்டு தலாக் சொல்லப்பட்ட நிலையில் அந்த மனைவியை மீண்டும் தன்னுடைய கணவன் அவள் மனம் திருந்துகிற போது, கணவன் அதை மனம் திருந்துகிற போது அவளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வருகிற போது மீட்டெடுத்துக் கொள்ளலாம் என்கிற ஒரு விடயத்திற்காகத்தான் இஸ்லாம் வந்து இந்த ஏற்பாடை சொல்கிறது. ஆனால் அந்த பெண் வந்து தன்னுடைய பெற்றோருடைய வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று கணவனுடைய அனுமதி பெற்று செல்வாளாக இருந்தால் அதில் மார்க்கத்தில் எந்த ஒரு அனுமதியும் கிடையாது, எந்த ஒரு தடையும் கிடையாது. அவள் வந்து விரும்பினால் தன்னுடைய பெற்றோருடைய வீட்டிற்கு செல்லலாம் என்கிற ஒரு விடயத்தையும் வந்து இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. இப்போ சில நேரங்களில் வந்து அவள் ஒரு பிரசவ ஒரு நிலையில் இருக்கிற போது கூட கணவனுடைய அந்த பராமரிப்பிலே அந்த இத்தா காலத்தை முடித்து கூட முடித்துக் கொள்வது ஒரு சிறப்பானதாக இருக்கும். அப்போ இஸ்லாம் எந்த அளவுக்குன்னு சொன்னால் தலாக் சொல்லப்பட்ட வேளையிலும் வந்து அந்த மனைவி வந்து எந்த விதமான அனாதரவாகவும் இருக்கக்கூடாது என்கிற ஒரு நிலைப்பாட்டை தான் இஸ்லாம் விரும்புகிறது. அப்போ அதனால தான் இப்படியான ஒரு ஏற்பாட்டை சொல்கிறார். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅன்ஃபிகு ஹத்தா யலஅன ஹம்லஹுன்னு அல்லாஹ் சொல்கிறான். அவர்கள் வந்து அந்த குழந்தையை வந்து பிரசவிக்கின்ற வரைக்கும் நீங்கள் செலவு செய்யுங்க என்று அல்லாஹ் சொல்வதற்கான காரணம் என்னவென்றால், மனைவி அந்த பராமரிப்பை கட்டாயம் ஒரு கணவன் தான் செய்ய வேண்டும், அதுதான் ஒரு உசிதமான ஒன்று என்பதை சொல்வதற்காகத்தான் இஸ்லாம் இத்தகைய ஒரு ஏற்பாட்டை செய்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்படி அந்த மனைவியை அவர் மீண்டும் திருமணம் முடிக்க வேண்டுமாக இருந்தால், உதாரணமாக தலாக் சொல்லிவிட்டால், முழுமையான ஒரு தலாக் சொல்லிவிட்டால், இவரும் ஒரு திருமணம் முடித்து விட்டால், அல்லது திருமணம் முடிக்கவில்லை, இப்போ இந்த நிலையில் வந்து அந்த முதல் மனைவியை இவர் திருமணம் முடிக்க வேண்டுமாக இருந்தால் அந்த முதல் மனைவி இன்னொரு கணவனை இன்னொருவரை திருமணம் முடித்து தலாக் சொல்லப்பட்டதற்கு பின்னால் தான் இவர் திருமணம் முடித்துக் கொள்ளலாம். அப்போ அது வந்து தலாக் வந்து அந்த முதல் கணவன், அதாவது இரண்டாவது முடிக்கின்ற கணவனிலிருந்து தலாக் பெறப்பட்டால் தான் முதலாவது தலாக் சொல்லப்பட்டவருக்கு இது அனுமதியாக இருக்கும் என்பதையும் இஸ்லாம் வந்து சொல்லி காட்டுகிறது. சில நேரங்களில் வந்து சிலர் என்ன செய்வார் என்றால், பேசாமல் உறவில்லாமல் இருப்பார்கள். ஆனால் தலாக் இருக்காது. இப்போ நிறைய பேர் நாங்கள் குடும்பத்தில் பார்க்குறோம், கணவனும் மனைவியும் பேச மாட்டார்கள், பிள்ளைகள் இருப்பார்கள். ஆனால் செலவெல்லாம் செய்வார்கள். சில நேரங்களில் வந்து மனைவியோடு பேசுவதற்கு பதிலாக பிள்ளைகளோடு தான் பேசிக்கொள்வார்கள். இப்படி வருடக்கணக்கில் இருப்பதை நாங்கள் பார்க்குறோம். இது மிகப்பெரிய ஒரு பாவம், பெரும்பாவங்களில் ஒன்று. கணவனும் மனைவியும் ஒரு வீட்டில் வந்து பேசாமல் இருப்பது மிகப்பெரிய ஒரு பாவம். நாங்கள் வருடக்கணக்கில் இருப்பதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு நிலையில் வந்து ஒரு கணவன் தலாக் சொல்லி சொல்ல சொன்னால் அல்லது பிரிந்து விட்டால் என்றைக்கு அவர்கள் பிரிகிறார்களோ அன்றைக்கு தான் அந்த தலாக் இருக்கும். உதாரணமாக நான்கு வருடங்கள் பேசாமல் இருந்து நான்காவது வருடம் அவர்கள் தலாக் சொன்னாலும் மரணித்து விட்டாலும் அந்த நான்காவது வருடம் தான் அவருக்கு இத்தா இருக்கும். ஆனால் அந்த பேசாமல் இருந்த காலங்கள் வந்து இத்தாவாக கணிக்கப்பட மாட்டாது. அது அவர்களுக்குரிய பெரும் பாவத்துக்குரிய தண்டனையாகத்தான் இருக்கும் அது. அப்போ அதனால் வந்து இவர்கள் பேசாமல் உதாரணமாக சில நேரங்களில் வந்து கணவனுடைய மனைவி வந்து வேறு ஒரு இடங்களில் வாழ்வார்கள், சந்திக்கவும் மாட்டார்கள். ஆனால் தலாக் இருக்காது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வந்து உசிதம் என்னவென்றால் இரண்டு பேரில் ஒருவர் வந்து தலாக் சொல்லிவிட வேண்டும். இப்படி இருக்கவும் கூடாது. பிடிக்கலையா தலாக்கை சொல்லிவிட்டால் மனைவி வந்து இத்தாவுக்குரிய அந்த செயற்பாடுகளை செய்து கொள்வாள், இத்தாவுடைய சட்டம் முடிந்துவிடும். அப்போ இரண்டு பேரும் இப்படியே இருப்பார்களாக இருந்தால் அது அவர்களுக்குரிய தண்டனையாகவும் பாவமாகவும் அமையும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இத்தாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு சமுதாயத்தில் வந்து இது ஒரு சடங்கு ரீதியாக செய்யப்படுவதை நாங்கள் பார்க்குறோம். ஒரு இத்தாவுக்கான ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் அவளை அப்படியே ஒரு வீட்டிலே அடைத்து வைப்பார்கள். சில இடங்களிலே பச்சை ஓலையினால் அடைப்பார்கள், யாரும் பார்க்கக்கூடாது என்று சொல்லுவார்கள், சூரியன் படக்கூடாதுன்னு சொல்லி இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இத்தாவுக்கென்று பிரத்யேகமான எந்த ஒரு சட்டமும் கிடையாது. இத்தாவுக்கென்று சில விடயங்களை எப்படி இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுறேன்னு சொன்னால், உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனம் பூசுதல். ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் இத்தா காலத்தில் மனம் பூசக்கூடாது, புத்தாடை அணியக்கூடாது. இதெல்லாம் இஸ்லாம் ஏன் சொல்கிறேன் என்றால் அந்த கணவன் மீது ஒரு ஒரு துக்கத்தை வெளிப்படுத்துவதற்காகவும், அதே நேரத்தில் வந்து அந்த இத்தா காலத்தில் மற்றவர்களுக்கு ஆசை வரக்கூடாது என்பதற்காகவும் தான் இதற்கு அடிப்படை காரணம். ஏனென்றால் ஜாஹிலியா காலத்தில் என்ன செய்வார்கள்னா, இன்றைக்கும் அந்த வழக்கம் இருக்கிறது, இத்தாவிலே ஒரு பெண் இருப்பாளாக இருந்தால் இத்தா காலம் முடிப்பதற்கு முன்னாலே சில நேரங்களில் வந்து திருமணத்தை கூட பேசுவதற்கு முன் வருவார்கள். அந்த ஒரு விடயத்தை கருத்தில் கொண்டுதான் இஸ்லாம் என்ன சொல்கிறது, ஒரு மணப்பெண்ணாக அந்த இப்படி மற்றவர்களுக்கு ஒரு கவர்ச்சியாக வளமையாக இருப்பது போன்று இல்லாமல் கொஞ்சம் ஒரு ஒதுக்கமாக மற்றவர்களோடு வளமையாக பேசுவது போன்று அல்லாமல் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஆனால் யாரும் பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லலை. ஒரு வளமையாக ஒரு பெண் வந்து யாரோடு பேசக்கூடாது யாரோடு பழகக்கூடாதோ அதைத்தான் இத்தா காலத்திலும் செய்யக்கூடாது.
மஹ்ரமி அஜ்னபி என்பதை தான் பேண வேண்டும். வேறு எந்த ஒரு சட்டமும் இத்தா காலத்துக்கு பிரத்யேகமான ஒரு சட்டம் கிடையாது. இப்போ அதே நேரத்தில் வந்து உதாரணமாக அதற்கு என்ன ஒரு சான்று அளிக்கணும்னு சொன்னால், ஒரு பெண் வந்து தன்னுடைய ஒரு தேவை கருதி வந்து என்ன செய்கிறார் என்றால் தொழிலுக்காக அல்லது வேறு ஒரு தேவைக்காக வெளியே செல்ல வேண்டுமாக இருந்தால் செல்லலாம். அதற்கு இஸ்லாம் வந்து அந்த அனுமதியை தந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். உதாரணமாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மாமியினுடைய ஒரு சம்பவம் வருகிறது. அவர்களை சொல்லுகிறார்கள், துல்லிக்க ஹாலத்தி தலாத், மூன்று முறை என்னுடைய மாமி வந்து சாட்சி என்று வருகிறது, மாமி என்று வருகிறது, தலாக் சொல்லப்பட்டார்கள். அப்போ அந்த நேரத்தில் வந்து அவருடைய ஈச்சம்பழ தோட்டத்திற்கு ஈச்சம்பழங்களை கனிகளை பொறுக்குவதற்காக சென்ற போது ஒரு மனிதர் அதற்கு குறுக்கிட்டு, ஏன் இப்படி நீ வெளியேறுகிறாய், இத்தா காலத்தில் வெளியேறக்கூடாது என்று சொன்னபோது அப்போ வருகிறது ஃபஹரஜத் லி, அதாவது அவருடைய அந்த அந்த ஈச்சம்பழத்தை என்ன பறிப்பதற்காக, லி தஜித்த நஹ்லஹா, அவருடைய அந்த ஈச்சம்பழத்தை பறிப்பதற்காக செல்கிறார். அப்புறம் மனிதன் வந்து சொல்கிறார், இப்படி போகக்கூடாது என்று சொன்னவுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் இது முறைப்பாடு செய்யப்பட்ட போது நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபஜித்தி நஹ்லகி லஅல்லகி அன் தசத்தகி மின்ஹு அவ் தஃப் அலி ஹைரன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார் என்றால், நீ உன்னுடைய ஈச்சம்பழத்தை நீ பறி, சில நேரங்கள் அதில் நீ செலவு செய்யலாம், அதில் நீ நன்மை கூட செய்யலாம். என்ன நன்மைன்னு சொன்னால் வீட்டுக்கு செலவு செய்யலாம், பிள்ளைகள் இருப்பார்கள். சில நேரங்களில் வந்து தலாக் சொல்லப்பட்ட ஒரு பெண் வந்து என்ன பிள்ளைகளுக்கு வந்து செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கும், யாருமே இருக்க மாட்டார். அப்போ அந்த நேரத்தில் தொழில் செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அப்போ வெளியே செல்கிற போது பலரை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும், பலரோடு பேசக்கூடிய சூழல் இருக்கும். எனவே அதனை ஒரு நிர்பந்த ஒரு நிலையாக எடுத்து தான் நாங்கள் அதை கையாள வேண்டும். ஆனால் அதற்காக வேண்டி வெளியிலே எப்படி செல்ல வேண்டும் என்பதற்காக இருக்கின்ற என்பதற்காக சட்டம் இருக்கிறது என்பதற்காக இத்தாவில் இருக்கின்ற எல்லா போதெல்லாம் வெளியே செல்லலாம் என்று அதை நாங்கள் பயன்படுத்தக்கூடாது. ஒரு தேவைகள் ஒரு வைத்தியரிடத்திலே செல்ல வேண்டும், இப்படி வேலைக்கு செல்வது அல்லது ஒரு உறவினருடைய ஜனாசா வீட்டுக்கு செல்வது, ஏன் ஒரு திருமண வீட்டிற்கும் செல்லலாம், அதிலே மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் கிடையாது. பெருநாள் காலம் வருகிற போது பெருநாள் திடலுக்கு சென்று தொழலாம். இதிலெல்லாம் அந்த எந்த ஒரு தடையும் கிடையாது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தா தொடர்பாக இருக்கின்ற பல மூட நம்பிக்கைகளுக்கு நாங்கள் எந்த ஒரு மதிப்பும் கொடுக்கக்கூடாது. இஸ்லாம் எதை சொல்கிறதோ அதைத்தான் கருத வேண்டும். அப்போ ஒரு பெண் வந்து வெளியே செல்கிறாராக இருந்தாலும் அவருடைய இத்தா சட்டம் இருக்காது இருக்கும். எப்படி அவள் திருமணம் முடிக்க முடியாது. அதே போன்று அதே நேரத்தில் வந்து சில நேரங்களில் கணவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற போது கணவனுடைய அந்த அனுமதி பெற்று சில வேளை வந்து தலாக் இருக்கக்கூடிய ஒரு இத்தாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண் வெளியே செல்ல வேண்டிய ஒரு சூழலும் இருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட விஷயங்களை தாம் கருத்தில் கொண்டுதான் இஸ்லாம் வந்து இந்த இத்தா சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு முஸ்லீம் சமுதாயத்தில் இன்றைக்கு அதிகமானோர் வந்து தலாக் சொல்லப்பட்டால் இத்தா இருப்பதில்லை. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாவமாக இருக்கிறது. தலாக் சொல்லப்பட்டால் நிறைய பேர் வந்து மரணித்தால் மாத்திரம்தான், கணவன் மரணித்தால் மாத்திரம்தான் இத்தா இருப்பார்கள். தலாக் சொல்லப்பட்டால் இத்தா இருப்பதில்லை. எனவே கட்டாயம் வந்து இரண்டு நிலைகளில் நாங்கள் இத்தா இருக்க வேண்டும் என்றுதான் ஒரு பெண் பெண்ணுக்கு இஸ்லாம் வந்து இந்த அல் குர்ஆன் வந்து நேரடியாக இந்த பணிபுரிய விடுக்கிறது. இந்த சட்டங்கள், இத்தாவுடைய சட்டங்களை இஸ்லாம் அல் குர்ஆன் வந்து நேரடியாகவே நான் மேல் சொன்ன அந்த குர்ஆனிய வசனங்களின் மூலம் சுட்டி காட்டப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் இந்த விடயத்தில் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இத்தா தொடர்பாக சில சட்டங்கள் கேட்கப்பட்டிருக்கிறது. இத்தாவை பொறுத்த வரைக்கும் திருமணம் முடித்த பின்னால்